நடிகர் dhanush அவர்களும் arunvijay அவர்களும் வந்து ஒரு படத்தில் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. இது வந்து அஃபீஷியல் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது, பட் ஹைலி பாசிபிள் இந்த காம்போ அப்படிங்கிறது இணையிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். dhanush அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டைரக்டராக வந்து பெரிய அளவில் ஒரு அவதாரம் எடுத்திருக்கிறாரு. ஸோ ஒரு நடிகராகவும் அவர் வந்து ஒரு சைடில் ஒரு படங்கள் வந்து பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் டைரக்ஷனில் அதையும் பெரிய அளவில் வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக ராயன் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த வருஷம் ஒரு பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ், ஏ சர்டிஃபிகேட் படமாக இருந்தாலும் நூற்றி ஐம்பது கோடி வந்து வசூல் பண்ணி பெரிய அளவில் வந்து ஒரு சக்ஸஸை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் பேக்டு ஒரு தெரியான ஒரு சம்பவமாக இந்த படம் வந்து இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி பவர் பாண்டின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஒரு படம். ஓகே, dhanush வந்து ஏதோ பண்ணார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் ராயன் ஒரு பெஸ்ட் டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேறு லெவலில் ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட ஒரு லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வெயிட்டான ஒரு சூப்பரான ஒரு படமாக வந்து கொடுத்துட்டாரு இந்த ராயனை. ஸோ ராயனுக்கு அப்புறம் ஒரு இயக்குனராக அவர் மேலே வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஹைப் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா dhanush கிட்ட இருக்கிற ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர்கிட்ட ஒரு வெரைட்டி ஆஃப் ஒரு படங்கள் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் கிடைச்சிருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். பவர் பாண்டி அது வேற ஒரு கான்செப்ட், ராயன் வேற ஒரு கான்செப்ட். அது முடிச்ச உடனே பார்த்தோம்னா நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் கோவம் அப்படின்னு ஒரு படம். இது வந்து ஒரு ரோம் காம், அதாவது ரொமான்டிக் காமெடியான ஒரு ஃபில்மு. இது வந்து வேற ஜேனரில் இருக்கும் போது இந்த படமும் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. இதுக்கு அடுத்தபடியாக தான் இந்த நாலாவது படம், அதாவது டி ஃபோர், dhanush அவர்களுடைய நாலாவது டிரெக்டோரியல், அதாவது டிடி ஃபோர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த படம் அருண் விஜயோட ஒரு காம்போ. arunvijay வந்து நம்ம பார்த்துருக்கோம் பாண்டவர் பூமியிலேருந்து பல படங்கள், அதுக்கு முன்னாடியும் பல படங்கள் லியோனி, வடிவேலு அவர்லாம் வந்து ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. நிறைய படம் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து பெரிய சக்ஸஸ், அவருக்குன்னு ஒரு ஒரு வேறு லெவலில் ஒரு வெயிட்டேஜாக இருக்கக்கூடிய படங்கள் வந்து பெருசாக வரலை. சில படங்கள் நல்லா இருந்தது நடுவில் வந்த படங்கள். பாண்டவர் பூமியே ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் படம் தான். அதுக்கப்புறம் சில ரோல் வந்து பண்ணார். குறிப்பாக வந்து மாஞ்சாவேலு, தடையறை தாக்க வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு படம். தடையறை தாக்க வந்து சூப்பர் படம். அது வந்து மகிழ் திருமேனியோட டைரக்ஷன். பட் மாஞ்சாவேலு அதே மாதிரி வந்து இன்னொரு படம், நிறைய படம் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். ஸோ அவரும் வந்து கன்சிஸ்டண்டாக பண்ணார். ஆனால் அவருக்கு லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்த படம் எதுனா விக்டர் என்னை அறிந்தால் தான். என்னை அறிந்தால் அந்த கிளைமேக்ஸில் அவர் ஒரு விஷயம் சொல்லுவார், டே விக்டர் இதாண்டா உன் டைமு, விடாத ஓடு ஓடு அப்படின்ட்டு ஓடுவார். அன்னைக்கு ஓட ஆரம்பித்தவர் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து டாப்பில் அப்படியே டாப் கியர் போட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ எல்லாத்துலையும் தெலுங்கு, கன்னடா, தமிழ் எல்லாத்துலேயும் வந்து இப்போ ஒரு வில்லனாகவும் பண்ணுறாரு, ஒரு முக்கியமான கேரக்டராகவும் ஹீரோவாகவும் பண்ணுறாரு. அடுத்தடுத்து போலீஸு அந்த சரியான ஒரு கான்செப்டில் நிறைய படங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். குறிப்பாக தடம் அவருடைய படங்களில் ஒரு பெஸ்ட்டு படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மகிழ் திருமேனி விடாமுயற்சியோட டைரக்டர் தான் அதை வந்து டைரக்ஷன் பண்ணார். தடம் ஒரு சரியான ஒரு சூப்பரான ஒரு படம். அதுக்கப்புறமும் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பாக ராயன் இந்த ஒரு படம் த dhanush வந்து டைரக்ஷன் பண்ணதுக்கப்புறம் dhanushக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா ஒரு பக்காவான ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து தேவைப்படுது அவருக்கு. அதனால் பிரபாஸ் மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவர் தான் arunvijay அவரும் வந்து பார்த்தோம்னா. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹியூமர் சென்ஸாக இருக்கணும், ஒரு போல்டாக நிறைய விஷயங்கள், அவருடைய ஃபிசிக்கு, ஸ்டண்ட்டு எல்லாமே வந்து செம்மையாக பண்ணக்கூடியவர் தான். ஸோ ராயன் இந்த காம்போ சேர்ந்தாங்க அப்படின்னா ஸோ ராயனை விட வெயிட்டாக ஒரு சம்பவம் வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது dhanush அவருடைய இந்த டைரெக்ஷனில். ஸோ நிறைய பேருக்கு தெரியும் dhanush அவர்கள் வந்து ஒரு ஆக்டராக வரதை விட டைரக்டராக தான் அவர் வரணும்னு ஆசைப்பட்டார். பட் இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராக ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருந்தும் கூட டைரக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஹெல்தி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அருண் விஜய்க்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸான படங்கள் வந்தாலும் இப்போ இயக்குனர் பாலா அவருடைய படங்களை வ இந்த வணங்கான் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கப்புறம் இந்த படம் ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஹிட் படமாக வந்து dhanush அவர்களோட டைரக்ஷனில் arunvijay அவர்களுடைய காம்போவில் எதிர்பார்க்கலாம். ஒரு பக்கா ஆக்ஷன், ஒரு ஆக்ஷன் சம்பவமாக வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் வந்து எப்படி வரப்போகுது, மியூசிக் வந்து யார் பண்ண போகிறா, ஸோ எப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, அடுத்தடுத்த அஃபிஷியல் அப்டேட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து வரப்போகுது. ஸோ இந்த காம்போ வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.